அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தாங்க தனித்துவமான ஒரு குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் மீனராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட குணம் படைத்தவங்க, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலுமே இவங்களோட வாழ்க்கை இன்னும் யோகமாக அமைய அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம், மேலுமே இந்த மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி ஒரு சர்ப்ரைஸ்லாம் காத்திருக்கு, மேலுமே இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாமே குறித்து தாங்க இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனராசி நேயர்களுக்கு பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தோமா, இந்த மீனராசிக்காரர் சிறப்பான ஒரு குணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற சொல்ல இவங்ககிட்ட கிடையவே கிடையாதுங்க. மேலுமே செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு பார்த்திங்களா அன்பும் பொறுமையும் கலந்துருக்குங்க. எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையானது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குணங்களை பெற்றிருப்பாங்க. இவங்க ரகசிய வாழ்க்கை பற்றி யோசிக்கிறது கிடையவே கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர் யோசித்து எல்லா விஷயங்களையுமே முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மேசம், சிம்மம், தனுசு, கடக ராசிக்காரர்கள் இவங்களுக்கு நண்பராக இருந்தால் நல்லதாக இருக்கும். மேலுமே ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்கார்ட்ட இவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும். மேலுமே இந்த மீன ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். அனைத்து ராசிக்காரர்களுக்குமான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான குணங்கள் கொண்டவங்க இவங்க. பார்த்தீங்களா கன்னி ராசிக்காரர்களுடன் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே இந்த மீன ராசிக்காரரோட ஜோதிட காலச்சக்கரத்தில் 12வதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த மீனம் ராசி. மேலுமே இந்த மீன ராசி நண்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவங்க. காலச்சக்கரத்தில் 12ஆம் மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசி தாங்க இந்த ராசி. இது பார்த்தீங்களா குரு பகவானே ஆளக்கூடிய ராசி. மேலுமே இவங்க மிகவும் புத்திசாலிகள் அப்படின்னா கூட மனதளவில் அடிக்கடி குழப்பம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க பெரும்பாலுமே கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் செயல்பாடுகள் ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனராசி நண்பர்கள். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே அடுத்தவங்க மீது அன்பு காட்டினா கூட யாராவது துரோகம் அல்லது இவங்ககிட்ட உண்மையாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா இவங்களை விட்டு உடனே விலகிடுவாங்க. ஆன்மீகத்தின் மீது இவங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட இந்த மீன ராசியில பிறந்தவங்க பிறர் மீது அதிக அன்பு அனுசரணை கொண்டவர்களாக இருப்பாங்க. தங்களோட குடும்பம் மற்றும் தங்களை சுற்றி இருக்கிறவங்கள அன்பாக பார்த்து கொள்ள வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இரண்டு மீன்கள் இருப்பது போன்ற அடையாளத்தை கொண்டது தாங்க இந்த ராசி.
மேலுமே இவங்கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் மீன ராசிக்காரர் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மீன சின்னத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்ட இவங்க தைரியசாலியாகவும் புத்திசாலிகளாகவும் செயல்படுவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்யறது இதில் ரொம்ப ஆர்வம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலுமே இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாகவே இருக்கும். எதிலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே சமூக பணிகளில் ரொம்ப ஆர்வமோடு செயல்படக்கூடியவங்க. மேலுமே இந்த இவங்களுக்கு பார்த்திங்களா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது வாங்க விரிவாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் திருப்தி தருவதாக இருக்கும். சில பேர்த்துக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே இந்த டைமில் ஏற்படுங்க. இளைய சகோதரர்களால் ஆதாயம் ஏற்பட்டால் கூட சில பிரச்சனைகளும் ஏற்பட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. வழக்குகளில் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தந்தையோட மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலுமே அரசாங்க காரியங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்க போகுது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மேலுமே சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. சில பேர்த்துக்கு பணியிடத்தில் மாற்றம் ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் லாபமானது கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உங்களுடைய உழைப்புமே அதிகமாக தேவைப்படும். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்ல விஷயமாகவும் சொல்லப்படுது. தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு வருவதனால உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மீனராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவாருங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நினைப்பது எல்லாமே நடக்கும். நீங்கள் செஞ்சு வரும் தொழிலுமே லாபம் ஏற்படுங்க. குரு வக்கரம் அடைவதனால அனைத்திலுமே நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திங்கட்கிழமை மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி செயல்படுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது செவ்வாயை பார்த்தீங்களா உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்ப்பு போட்டி அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறும். வழக்கு விவகாரங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவாருங்க. உடல்நிலையை சரி செய்வார். மேலுமே நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா உங்களோட உடல் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலுமே நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலைகளையுமே வெற்றியாக்குவாருங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் சிந்திச்சு செயல்படுவது ரொம்ப நல்லது.
அடுத்ததை பார்த்தோமா, மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் திங்கள் முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால மண்ணை தொட்டா கூட பொண்ணாகுங்க. அப்படி ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே புதிய இடம் வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வெற்றியை கொடுக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. சந்திராஷ்டமம் 17/11/2025 மாலை 5:50 மணி வரைக்கும், மேலுமே 20/11/2025 அதிகாலை 5:10 மணி வரைக்குமே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அந்த டைமில் பேச்சுவார்த்தைகள்லையும் சரிங்க, நடத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அடுத்ததை பார்த்தோமா, நம்மளுடைய மீனராசி நேயர்களுக்கு தடை தாமதங்கள் அகலும் வாரமாக மாறப்போகுது. ராசி அதிபதி குரு பகவான் தன்னோட வீட்டை தானே பார்க்கிறாரு. அனுபவ அறிவு, தன்னை தானே உணரும் சக்தியுமே இந்த டைமில் அதிகமாக இருக்கும். மேலுமே தடைப்பட்ட அனைத்து விதமான பாக்கிய பலன்களையுமே இந்த காலகட்டத்தில் அடைய போகிறீங்க. சகோதர சகோதரிகளோட ஒற்றுமையே இந்த டைமில் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். திருமணம், குழந்தை பேரு, பேரன் பேத்தி, வீடு, வாகன யோகம், பொன் பொருள் சேர்க்கை என பல்வேறு பாக்கிய பலன்கள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி தேவைக்கேற்ற தனவரவால் குடும்பத்தால் பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை தேடி வருங்க. தேவையில்லாத கற்பனை பயங்கள் அகலுங்க. மேலுமே மனச்சஞ்சலமின்றி நிம்மதியாக நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூங்குவீங்க. மேலுமே தாய் வழி சொத்துல பிரிப்பதில் இருந்து வந்த குறுக்கீடுகள் எல்லாமே அகலும். அடகு வைத்த நகைகள், சொத்துக்களை எல்லாமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு இன்னும் ஒரு சில உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மேலுமே 17/11/2025 அன்று மதியம் 3:35 முதல் 20/11/2025 வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உழைப்பவங்க நீங்களாக இருந்தால் ஊதியம் பெறுபவர் வேறொருவராக இருப்பாங்க. நிறைய அலைச்சலும் விரைய செலவுகளுமே ஏற்படுங்க. எல்லாமே இருந்தும் கூட எதுவும் இல்லாத போன்று உங்களுடைய மனமானது ஒரு ஃபீலிங்லேயே இருக்கும். உங்களோட சங்கடங்களானது நீடிக்குங்க. வேலையில் மந்தத்தன்மையானது இருக்கும். மேலுமே சிவபுராணம் படித்து சிவ சக்தியை வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் 12வதாகவும் இறுதியான ராசியாகவும் வருவது தாங்க இந்த மீன ராசி. இந்த மீன ராசியோட அதிபதி நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானே இருக்கிறாரு. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக இந்த மீன ராசிக்காரர் பொதுவாகவே இருப்பாங்க. மற்ற எல்லா ராசிக்காரரை விடவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அது குறித்து ஆராய்ச்சியும் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலுமே இந்த ராசிக்காரர் எப்போதுமே வாழ்வில் பல்வேறு நிலைகளில் மேன்மை அடைய அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து செய்யலாம். மீனராசிக்காரர் தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் உயர்வுகளை பெறுவதற்கும் வியாழக்கிழமைகள் தோறுமே குரு பகவான வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோவில்களுக்கு நீங்கள் சென்று குரு பகவானை வழிபட வேணுங்க. உங்களோட தாய் மற்றும் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானோட பரிபூரண அருளையுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக சொல்லப்படுது.
மேலுமே இந்த மாதிரியான வியாழக்கிழமைகளில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதுமே உங்களுக்கு உங்களுடைய ராசி பிரகாரம் ரொம்ப ஒரு சூப்பரான பலன்களை கொடுக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீனராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலுமே 19/11/2025 அன்று வரக்கூடிய அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும்.